நம்மளுக்கு ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு ஐந்து முக்கியமான விஷயங்களை கொடுத்திருக்காரு. பக்தி அப்படின்னா இந்த ஐந்து அங்கங்கள் பண்ணும் சொல்லி சொல்றார். இந்த அஞ்சு முக்கியமான விஷயங்கள் பக்தியில செய்யணும்னு சொல்லி சொல்றார். என்னென்னது? அறுபத்தி நாலு விஷயங்கள் இருக்கு இல்லையா பக்தி செய்யறதுல, அதுல அஞ்சு முக்கியமான விஷயம் சொல்றார். என்னென்னது? ஃபர்ஸ்ட் நாம கீர்த்தனம், ரெண்டாவது பாகவத ஸ்ரவணம், மூன்றாவது சாது சங்கம், நான்காவது அர்ச்சாமூர்த்தி விக்கிரகம், ஐந்தாவது தாம்வாஸ் மதுரவாஸ் இல்லையா? அதான் இங்க சொல்றாங்க. ஒருவன் வாழ தகுந்த இடம் என்ன அப்படின்னா, எந்த இடத்துல பக்தர்கள் பகவான் இருக்காரோ அந்த இடம் தான் நாம் வாழ்வதற்கு தகுதியான இடம். எந்த இடத்துல பக்தர்களும் பகவானும் இல்லையோ அந்த இடம் நாம் தகு வாழ்வதற்கு தகுந்த இடமே கிடையாதுன்னு சொல்லி சொல்றார். ஸோ இந்த விஷயத்தை நம்ம என்ன பண்ணணும், கவனிச்சுக்கணும். நம்முடைய வாழ்க்கை நாம் எங்கே தங்கியிருக்கோம், நம்முடைய சுற்றுச்சூழல் எப்படி இருக்கு, நாம் தினசரி யாரை பார்க்குறோம்ன்றது ரொம்ப முக்கியம். நாம் தினமும் வெறும் இந்த உலகத்தில் முன்னேறக்கூடிய, இந்த உலகத்தை அனுபவிக்கக்கூடிய மக்களே பார்த்தது நம்மளுக்கு என்ன வரும், அதே எண்ணம் தான் வரும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, தினமும் காலைல எந்திரிச்சோடனே நாம போட்டு ஹரே கிருஷ்ணா, சாயந்தரம் வீட்டுக்கு வந்தால் மறுபடியும் பக்கத்தில் பார்த்தா எங்கே பார்த்தாலும் நாம போட்டு ஹரே கிருஷ்ணான்னு சொல்லிட்டு இருந்தால் நம்மளுக்கு என்ன வரும், அந்த எண்ணம் தான் வரும் இல்லையா? பக்தர்கள் போல இருக்கலாம்னு ஆசை வரும். இதே நீங்கள் இருக்கக்கூடிய காலனியில் இன்னைக்கு ஒருத்தர் பார்த்தா திடீர்னு ஒருத்தர் ஆடி காரில் வராரு, நாளைக்கு ஒருத்தர் பென்ஸ் கார் வாங்கிட்டு வராரு, நாளைக்கு இன்னொருத்தர் பார்க்குற ஒரு பெரிய வீட்டில் பெரிய டிவி வாங்கி வச்சிருக்காரு, இன்னொருத்தரை பார்க்குறாங்க ஒருத்தவங்க அப்போ தான் போய் ஃபுல்லாக மேக்கப்லாம் போட்டுட்டு நல்லா கட்டிங்லாம் பண்ணிட்டு அழகாக வராங்க. ஸோ இப்படி நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க. அடுத்த நாள் பார்த்தா இன்னொருத்தர் வீட்டில் போனால் அவர் வந்து இந்த லயன்ஸ் கிளப்பில் பெரிய மெம்பராக மாறிட்டார். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆசை வரும், நாமளும் இப்படியா இருந்துக்கலாம் போல இருக்கே அப்படின்ற ஆசை தான் வரும். நம்ம எப்போ இந்த கார் வாங்கலாம், நம்ம எப்படி இப்படி இருக்கலாம் அப்படின்ற ஆசை தான் வரும். ஸோ அதனால தான் நம்மளுக்கு ஸ்ரீல பிரபுபாதர் வந்து இந்த ஒரு விஷயத்தை கொடுத்தார். அக்ரஹாரம்னு அன்னைக்கே இருந்தது, அதுக்கு பேர் தான் அக்ரஹாரம்னு. என்னது, கோயிலை சுற்றி தான் இருக்கணும். கோயில் இல்லாத வீட்டில், கோயில் இல்லாத வீதியில் என்னைக்கும் குடியிருக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அதுக்கு ஆத்திச்சூடு சொல்லுவாங்களே, என்னது,
கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்கக்கூடாது.
குடியிருக்க வேண்டாம்னு எதுவும் வருமே,
கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க
கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம். எனிவே, ஸோ விஷயம் என்ன, என்னது தெரியுமா? கோயில் கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்காதேன்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அப்போ கோவிலுக்கு போகிறது, பக்தர்களை பார்ப்பது அப்படிங்கிறது நம்முடைய தினசரி ஆக்டிவிட்டியாக இருக்கும். காலையில் ஒரு முறை, சாயந்தரம் ஒரு முறை, மத்தியானம் வந்தால் மத்தியானம் ஒரு முறை என்ன பண்ணணும், பார்த்துடணும். தினமும் அவங்கள பார்த்துட்டே இருந்தால் நம்மளுக்கு ஒரு ஆறுதலாக அது இருக்கும்ல, பரவாயில்ல நம்மள மாதிரி இவளும் இருக்காங்களான்னு சொல்லிட்டு. நமக்கு வெளில பார்க்க பார்க்க நானே கூட நாமம் போட்டுட்டு போகிறோம், குடிமை வச்சுட்டு போகிறோம். காலேஜ் ஸ்கூலுக்கு போகும்போது எப்படி இருக்கும் நம்மளுக்கு, ரொம்ப வெக்கமாக இருக்கும், ஐயோ நம்ம மட்டும் தான் போட்டுக்கவேன்னு சொல்லிட்டு. இதே மாயாப்பூருக்கு போயிட்டோன்னா, ஏய் நானும் வச்சிருக்கேன்டா குடுமி, எனக்கும் போட்டுக்கலாம் நாம, ஏய் நானும் பக்தன் தான்டா அப்படின்ட்டு எப்படி இருக்கும் நம்மளுக்கு, அதுவே நம்மளுக்கு உற்சாகமான ஒரு விஷயம் மாறி போயிடும் இல்லையா? ஸோ அது போல் பக்தர்களுக்கு உற்சாகமான விஷயம் எங்கே கிடைக்கும், பக்த சங்கத்தில் தான் கிடைக்கும். பக்த சங்கமே இல்லை, ஒரு வாரம் ஃபுல்லாக ஒரு மாதம் ஃபுல்லாக நம்ம பக்தரோடய சேர்ந்து சுற்றிட்டு இருக்கோம்.
அப்படின்னு நம்மளுக்கு என்ன ஆசை தான் வரும்? கண்டிப்பாக அபக்தர்களை போல இருக்கலாம் தான் ஆசை வரும். ஸோ அப்போ பக்தர்களுடைய இடத்துல இருக்கிறது, கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிற விஷயத்தை நம்மளுக்கு பதிமூன்றாவது சொல்கிறாங்க. இது எங்கேருந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா பரதனுடைய உதாரணத்துல தெரிஞ்சுக்கலாம், லக்ஷ்மணனுடைய உதாரணத்துல தெரிஞ்சுக்கலாம், அதே போல் அயோத்தியா வாசிகளுடைய உதாரணத்துல தெரிஞ்சுக்கலாம். அயோத்தியா வாசிகள்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, ராமர் காட்டுக்கு போறார் அப்படின்னு முடிவு பண்ண எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க, நாங்களும் கிளம்புறோம். எல்லாரும் கிளம்பிட்டாங்க. ராமர் பின்னாடி பெரிய கூட்டமே வந்துட்டு இருக்கு. ராமர் திரும்பி பார்க்கறாரு, வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்றார். விட மாட்டேங்கிறார், திரும்பி வந்துட்டே இருக்காங்க. ராமர் நினைக்கிறாரு, நம்ம ஏதோ வனவாசம் போறோம்னு நினைச்சிட்டு இருக்கோம், இன்னும் பெரிய கூட்டத்தை வச்சு மேய்க்கிறது பெரிய கஷ்டமா போயிரு இருக்கே, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காரு. பெரிய கூட்டத்தை தூக்கி சுத்தி சுத்தி சுத்திட்டு இருக்காரு. எப்படியாவது இவங்களை விட்டுட்டு போயிடணும் அப்படின்னு ஆலோசனை பண்றாரு. அப்ப என்ன பண்றாரு, ஒரு ரிஷியினுடைய இடத்துக்கு கூட்டிட்டு போறார். எந்த ரிஷி எனக்கு சரி ஞாபகம் கிடையாது. ஒரு ரிஷியினுடைய ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு போறார். அந்த ரிஷி பார்க்குறாரு, ராமர் லக்ஷ்மணன் சீதை வந்தா பரவாயில்ல, அவர் அவர் சின்ன ஆசிரமத்தில் ஏதோ அன்னைக்கு காலையில் பறித்து வச்ச பழமோ காயோ கொடுக்கலாம். இவர் பெரிய கூட்டத்தோட வர்றார், எப்படி அவங்களை சமாளிக்க போறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கார். அந்த ரிஷிகளுக்கெல்லாம் வந்து நம்மளை போல பணம் இருக்குன்றது கிடையாது. அவங்களுக்கு தனம் என்னது, அவங்களுக்கு தபஸ்யம் தான் தனம். தபமே தனமாக இருக்கிறதுனால அவங்களால என்ன வேணால் பண்ண முடியும். அவர்கிட்ட ஒரு மாடு இருந்துச்சு, ஒரு பசு மாடு இருந்தது. அந்த பசு மாடு மூலியமா என்ன பண்ண முடியும், அவரால் எதை வேணா உண்டுபடுத்திட முடியும். அப்படிப்பட்ட ஒரு பசுமாடு இருந்துச்சு அவர்கிட்ட. அந்த பசுமாடு கிட்ட சொல்லிட்டார், வந்தவங்க எல்லாத்தையும் நல்லா கவனிச்சுக்கோன்னு சொல்லி சொல்லிட்டார். பெரிய விருந்து வச்சுட்டார். அதாவது கும்பல் கும்பலாக கிடக்குது எல்லாம், குடிக்கிறதுக்கு விருந்து, ஃப்ரூட்ஸில் விருந்து, எல்லாம் விருந்து முடிச்சப்பறம் அதுக்கப்புறம் என்னது, எல்லாம் பீடா போட ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாம் வெத்தலை பாக்கு போட்டாங்க. வெத்தலை பாக்கு போட்டு அடுத்தது என்னது, டான்ஸ் தான். ஒரே டான்ஸு, கச்சேரி, பாட்டு, ஆடல் பாடல் அப்படின்ட்டு டான்ஸ் முடிஞ்ச பின்னாடி ஷாப்பிங் கடையும் ஓப்பன் பண்ணிட்டார். ராமாயணத்தில் இருக்கு, நான் சும்மா சொல்ல. அங்கே வந்து டெம்பரவரி என்ன பண்ணிட்டாரா, ஒரு எக்ஸிபிஷனை உருவாக்கிட்டார். இப்போ நம்ம மாயாப்பூர் போனால் அங்கே சைத்தன்யா மார்க்கெட்டு, ம கௌரங்க மார்க்கெட், நித்யானந்த மார்க்கெட்லாம் ஆரம்பிச்சாரோ. அது அப்புறம் சின்ன சின்ன மார்க்கெட்லாம் உண்டு பண்ணிட்டாரு. போகிறவங்கலாம் என்ன பண்ணலாம், என்ன வேணால் வாங்கி போட்டுக்கலாம், ஃப்ரீ, எல்லாம் ஃப்ரீ, என்ன வேணா வாங்கிடலாம். அது அதுங்க இஷ்டத்துக்கு எல்லாம் மாலையை வாங்கி போட்டு போட்டுக்குதுங்க. இப்படியே நடந்துட்டு இருக்கு. எல்லாம் முடிச்சு நைட் நல்லா தூங்கிட்டாங்க. ராமரை பார்க்குறாரு, ஓகே வாங்க எந்திரிச்சு போயிடலான்னு சொல்லிட்டு மூணு பேர் எந்திரிச்சு கிளம்பிட்டாங்க. அப்புறம் இந்த மக்கள்லாம் காலைல எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்ச உடனே சீ சொல்லிட்டு தங்களுடைய குணங்களை பார்த்து தாங்களே என்ன பண்ணுறாங்க, அருவருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தூக்கம் அப்படின்ற ஒரு விஷயத்துல யாரை இழந்துட்டோம், ராமரே இழந்துட்டோம். இவ்வளவு கஷ்டப்பட்டு ராமர் பின்னாடி வந்தோம், ஆனால் இந்த தூக்கத்துக்கும் இந்த உலக சந்தோஷத்துக்கும் ஆசைப்பட்டு ராமரை இழந்துட்டுமேன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம். திரும்பி வந்தாங்களாம், அவங்கள ஊருக்கு அயோத்திக்கு வந்தாங்களாம். வந்த உடனே அந்த ஊரில் இருப்பாங்களே, மிச்சம் மீதி இருப்பாங்க இல்லையா, பெண்கள், வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்களாம். என் புருஷன் போயிட்டா ராமரோட, எங்கள் அப்பாவும் ராமரோட போயிட்டாரு, எங்கள் தாத்தாவும் ராமரோட போயிருக்காரு, எங்கள் மாமனாரும் போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்களா ராமரோட போனவங்கெல்லாம். இவங்க திரும்பி வந்ததை பார்த்த உடனே எல்லாம் பயங்கர கோவம் வந்துருச்சான்.
எதுக்கு நீ வந்த, வீட்டுக்குள்ளாரே வராத, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, வீட்டுக்குள்ள இனிமேல் உனக்கு சாப்பாடு போட்டுட்டு இருப்பேன் நினைக்கிறியா, ராமரை விட்டு வந்துட்டல நீ வராத அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அங்க இருக்கவங்க சொல்றாங்க, நாங்க ராமர் பின்னாடி தான் போனோம், ராமருக்கு விருப்பம் கிடையாது எங்களை கூட்டிட்டு போறதுக்கு, எங்களை விட்டுட்டு போயிட்டாரு, என்ன பண்றது? சரி, ராமர் எப்ப நம்மளை விட்டுட்டு போயிட்டாரோ நம்ம இங்கேயே உட்காந்துக்கலாம். அயோத்தியா வாசிகள் என்ன பண்ணாங்க, பதினாலு வருஷம் வீட்டுக்குள்ள போகவே கிடையாது, வெளியிலேயே தான் எல்லாமே. அதுக்கப்புறம் தான் என்ன பண்றாங்க, ராமர் வராருன்னு கேள்விப்பட்ட உடனே அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ள போய் என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு வீட்டில் எல்லாம் தீபம் ஏற்றி வச்சு ராமரை வரவேற்பதற்காக எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வைக்கிறாங்க. இதுக்கு பேர் என்ன சொல்லணும் நம்ம, தீபாவளி. தீபாவளியினுடைய நோக்கம் என்னன்னு புரிஞ்சா அவங்களுக்கு தெரியும். அந்த அயோத்தியா வாசிகளுக்கு ராமர் வரமாட்டாரா, ராமர் வரமாட்டாரா, ராமர் வரமாட்டாரான்னு பதினாலு வருஷம் காத்துட்டு இருந்தவங்களுக்கு ராமர் வரப்போறார் அப்படின்னு தெரிஞ்சா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும், யோசிச்சு பாருங்க. அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடியதான் தீபாவளி. நம்ம யாரா தீபாவளி கொண்டாடும் போது இதெல்லாம் யோசிச்சு பார்த்துருப்போமா? எந்த யோசனை இருக்காது.
அவங்க அதை மக்கள் மாதிரியே ஏன் ஜாமான் வாங்க போயிட்டாங்க.
ஏன் மக்களை மாதிரி நம்மளும் என்ன பண்றோம், ஷாப்பிங் போக ஆரம்பிச்சிடும். ஷாப்பிங் பண்ணாலும் பரவாயில்ல, விண்டோ ஷாப்பிங் போக ஆரம்பிச்சிடறாங்க. எல்லாருக்கும் இன்னைக்கு ஒரு ஹோலி தாம் ஒன்று ஓப்பன் பண்ணிட்டாங்க மதுரையில், மாட்டுத்தாவணில் ஒரு ஹோலி தாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க தெரியுமா? பத்து பத்து ஸ்டோரி சரவணா ஸ்டோர்ஸ் இல்லையா, பத்து தலை ராவணன் போல பத்து ஸ்டோரி கூட சரவணா ஸ்டோர்ஸ். எந்த பக்தனா இங்க போகாம இருப்பாங்களா அங்க? யாருமே அப்படி இருக்க மாட்டாங்க. எல்லாரும் என்ன பண்ணணும், போயே ஆகணும். சரவணா ஸ்டோர்ஸ் அப்படிங்க, ஓ நீங்க போகல, ஓகே, உங்களுக்கு வேற ரெகுலர் ஸ்டோர்ஸ் இருக்கும் இங்க, அவங்களுக்கு மினி சரவணா ஸ்டோர்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ நம்ம ரஷ்யன் டிவோர்ஸாக வந்திருந்தாங்கல்ல, அவங்களுக்கு அந்த ஹோலி தாமா மாறி போயிடுச்சு. அட்லீஸ்ட் தினமும் ஒரு செட் ஆஃப் ரஷ்யன்ஸாவது போயிட்டு வந்துருவாங்க. சரவணா ஸ்டோர்ஸ், ஓ சரவணா ஸ்டோர்ஸ், ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சரவணா ஸ்டோர்ஸ் என்ன இருக்காங்க, இன்னும் நிறைய பணத்தை செலவு பண்ணிட்டு போகிறோம். ஒரு ஐநூறுரூவாய்க்கு போனவங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு செலவு பண்ணிட்டு வருவாங்க. எனிவே, ஸோ இங்கே சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, ஒருத்தர் எங்கே இருக்கணும், பகவானுடைய சம்பந்தப்பட்ட இடத்துல தான் இருக்கணும். அதை தவிர வேற எங்கேயுமே இருக்க